இந்த செய்தியை வழங்குபவர்கள்
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி போத்தீஸில் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக குழந்தைகளுக்காக போட்டிகள் நடத்தப்பட்டன. வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கும் விதமாக புதுச்சேரி போத்தீஸ் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக வருடந்தோறும் ஜனவரி ஒன்றாம் தேதி குழந்தைகளுக்கான போட்டிகளை நடத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளது. அதேபோல் இந்த வருடமும் குழந்தைகளின் கற்பனை திறன், போட்டி மனப்பான்மையை ஊக்குவிக்கும் விதமாக சதுரங்கம், கேரம் மற்றும் ஓவிய போட்டி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் காலை முதலே போத்தீஸ் வளாகத்தில் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மேலும் போத்தீஸ் வளாகமே குழந்தைகளால் நிரம்பியிருந்தது. அவர்கள் கைகளால் தீட்டிய ஓவியங்கள் அனைவரையும் ரசிக்கும் விதமாக வண்ணமயமாய் இருந்தது. போட்டியின் முடிவில் குழந்தைகளுக்கு உணவு மற்றும் பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா இன்னும் சில நாட்களில் நடைபெறும் என போத்தீஸ் பொது மேலாளர் அருண்மொழி தெரிவித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை மனிதவள மேலாளர் மகேஷ் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
போத்தீஸில் காம்படிஷன் நடக்குது தெரிஞ்சு எங்கள் மம்மி வந்து காம்படிஷனில் சேர்த்து விட்டாங்க என்ன. இப்போ வந்து ட்ரீஸ்லாம் கட் பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது, ட்ரிங்கிங் வாட்டர்லாம் சேவ் பண்ணணும், பிளாஸ்டிக்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என் பையன் வந்து இந்த காம்படிஷனில் கலந்துட்டா கேரம் அண்ட் டிராயிங். அதில் கேரமில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான். இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் இதுக்கு முன்னாடி நடந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஜாலியாக இருக்குது. இது பசங்களும் வந்து டிராயிங் காம்படிஷனாக ரொம்ப விரும்புவாங்க. அதனால் இதில் கலந்துக்க சொல்லியிருக்கேன்.
ஆக்சுவலி இங்கே வந்து நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரது. நான் நிறைய காம்படிஷன் போயிருக்கேன். ஆனாலும் வந்து அப்பா சொன்னதுனால இங்கே தெரியும், இங்கே போ போத்தீஸ் சொல்லிட்டு. நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. இங்கே நல்லா சூப்பராக கேர் பண்ணுறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க, நல்லா இருக்குது சார்.
நல்லா நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். கேரம் விளாண்டேன், டிராயிங் பண்ணேன், நல்லா இருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு எல்லாம் எனக்கு. இயர்லி ஒன்ஸ் இதெல்லாம் செய்வேன்.
நிறையா வாட்டி நாலு வாட்டி போயிருந்தேன். எது கிடைக்குதோ இல்லை பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஒரு இம்பார்ட்டன்ட், அதனால போகிறேன். இதை வந்து நான் நாளைக்கு தான் போதே, அதனாலே இங்கே சும்மா போய் ஜாலியாக கேரம் போர்டு விளாண்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை. இதை நான் நேற்று தான் வந்து பார்த்து இதை வரைஞ்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன் எப்படி வரையணும் சொல்லிட்டு.
ஆக்சுவலி இங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீ மட்டும் தான் அதானே டிராயிங் காம்படிஷன் வந்தேன். நான் வந்து சேவ் என்விரான்மெண்ட்டை பற்றி இது ப வரைஞ்சேன்.
வருஷம் வருஷம் விளாண்டுட்டு வரேன். இப்போ இதோட நான் நாலாவது தடவை விளாட்றேன். அதில் மூணு தடவை ஆல்ரெடி ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ அடுத்து நான் இப்போதைக்கு நாலு ரவுண்ட் வந்திருக்கு. அதில் நான் மூணு பாயிண்ட்ஸ் சேர்த்துருக்கேன். அடுத்த ரவுண்ட் நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு கப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கான்ஃபிடென்ட்டாக நான் ஜெயிச்சிருவேன்.
நான் வந்து இந்த டோர்னமெண்ட் நிறைய வாட்டி விளையாடிருக்கேன். ஒரு வாட்டி கூட ப்ரைஸ் வாங்கினதில்ல. இப்போ நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். நான் வந்து அஞ்சுக்கு நாலு பாயிண்ட் எடுத்துட்டேன். இன்னும் ஒரு மேட்ச் ஜெயிச்சு எப்படியாச்சும் நான் ப்ரைஸ் வாங்காமல் போக மாட்டேன்.
என்னோட பையன் இங்கே செஸ் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கான். இந்த போத்தீஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா எக்ஸைட்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறையா ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அது இந்த கேரம், செஸ்ஸு, டிராயிங், அது பசங்க வந்து ஒரு உற்சாகமாக பண்ணுறாங்க. போத்தீஸ் இந்த மாதிரி பண்ணும்போது பசங்களுக்கு நிஜமாலே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. இது மாதிரி பண்ணுறாங்க, ஆர்வமாகவும் இருக்கிறாங்க. அது அதுவுமே போத்தீஸ் பற்றி இப்போ சொல்லணும்னா ரொம்ப நல்லா ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து ப கஸ்டமரை அவங்க இது ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. வேறு எந்த கடையிலும் அந்த மாதிரி பண்ணலை, போத்தீஸில் நல்லா பண்ணுறாங்க. ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நான் என் பையன் வந்து ஏதோ நாலாவது தடவை இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறான். மூணு தடவை ப்ரைஸ் வாங்கியிருக்கான். இப்பயும் ப்ரைஸ் வாங்குவான், எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா நல்லா இன்னும் நல்லா பண்ணுறாங்க.
எனக்கு வந்து இந்த போட்டி ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டாகவும் இருக்குது. டூ போன வருஷம் நான் வந்திருந்தேன். டிராயிங் கிளாஸ் மூலமாக எனக்கு இது தெரியும். இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எல்லாருமே வரலாம் இந்த போட்டிக்கு. கலரிங் கூட சின்ன பசங்களுக்கு இருக்குது. ஜாலியாக இருக்கும்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.